என் தங்கமே, ஒருவருக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. யாருக்கு என்று நான் சொன்னதும் நீ இந்த கருப்பனை பார்த்து வருத்தப்பட்டாலும் பரவாயில்லை. என்ன கருப்பா, இப்படி ஒரு செயலை நீ செய்து விட்டாயே என்று நீ என்னை பார்த்து கோபத்தோடு கேட்கலாம். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுகின்ற நிலையில் உன் அப்பன் கருப்பன் நான் இல்லை. ஏனென்றால் இவருக்கு இந்த நேரத்தில் இதை செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையையே இவர்கள் கேள்விக்குறியாக மாற்றி விடுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் ஒன்றுமில்லாததாக ஆக்கிவிடுவார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள முடிவு செய்து கொள். கருப்பன் எதையும் காரணமின்றி உன்னிடத்தில் சொல்ல வர மாட்டேன். உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயத்தை நடத்த இவர்கள் துணிந்திருக்கலாம். அவர்களை அழிக்க நான் துணிய மாட்டேனா? உன்னை நிர்மூலமாக்க, உன் குடும்பத்தை நடுத்தெருவிற்கு கொண்டு வர இவர்கள் செய்கின்ற இந்த சூழ்ச்சிகள் அத்தனையும் கருப்பன் நான் அறிவேன். அத்தனையிலும் இருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அறிமுகம் இல்லாதவர்களினுடைய பார்வையில் நீ எப்பொழுதும் சாதாரண மனிதனாகத்தான் தெரிவாய். உன்னை பார்த்து ஒருவன் பொறாமைப்படுகிறான் என்றால் அவன் பார்வையில் நீ அகந்தையாளனாக தெரிவாய். ஏனென்றால் அவன் பொறாமை எண்ணம் கொண்டவன் இருப்பதனால் உன்னை பார்த்து அவன் அது போன்று நினைப்பான். உன்னை ஒருவர் புரிந்து கொண்டார் என்றால் அவரினுடைய பார்வையில் நீ அற்புதமானவராக இருப்பாய். அதுபோலத்தான் உன்னை ஒருவர் நேசிக்கிறார் என்றால் அவரினுடைய பார்வையில் தனிச்சிறப்பான ஒரு ஆளாக நீ தெரிவாய். காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களின் பார்வையில் நீதான் முதலாவது கெட்டவனாக தெரிவாய். எப்பொழுதும் ஒவ்வொருவருக்கும் உன்னை பற்றிய ஒரு தனியான பார்வை இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் எப்பொழுதுமே மற்றவர்களிடத்தில் உன்னை அழகாக காட்டிக்கொள்வதற்கு நீ சிரமப்படாதே. அவரவர் எண்ணங்களுக்கு தகுந்தாற் போல அவரவர்களுக்கு உன்னை பற்றி என்ன சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறதோ, அவர்களின் குணம் அந்த நேரத்தில் எப்படி இருக்கிறதோ அதற்கு ஏற்றது போல உன்னை அவர்கள் மாற்றி விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தினுடைய திருப்தி உனக்கு போதும். தெய்வம் உன்னை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தால் அது போதும். நீ எப்படிப்பட்டவர் என்பது தெய்வம் புரிந்து கொண்டால் அது போதும். இந்த மனிதர்களை திருப்திப்படுத்துதல் என்பது இந்த வாழ்க்கையில் உன்னால் எட்டிவிடவே முடியாத ஒரு இலக்கு என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, தெய்வத்தை திருப்திப்படுத்துவது என்பது அடையக்கூடிய இலக்கு. அது உன்னால் சட்டென செய்துவிட முடியும். எட்ட முடியாததை விட்டுவிட்டு அடைய வேண்டியதை விட்டுவிடாமல் இரு.
நிச்சயமாக பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இப்படியாக நடந்ததற்கு உன்னை சுற்றி இருந்த இவர்களின் பார்வைதான் முக்கியமான காரணமாக இருந்தது. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நமக்கு கவனமான புரிதலை கொடுக்க வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு இந்த கருப்பன் இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ள வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்தும் நிச்சயமாக சரியான தீர்வு என்ற ஒன்று கிடைக்கும். யாரையும் நோக்கி எதையும் நோக்கி என் பிள்ளை நீ எப்பொழுதும் உன்னை மாற்றிக்கொள்ள நினைக்காதே. உதிர்ந்த பூக்களுக்காக கண்ணீர் விட வேண்டாம். மலர்கின்ற பூக்களுக்கு தண்ணீரை விட வேண்டும். கருப்பன் சொல்வது புரிகிறதா? மறந்த உறவுகளை நினைத்து கண்ணீர் வடிக்காதே. உனக்கு வரக்கூடிய புதிய உறவுகளுக்கு கை கொடுக்க பழகு. அதுதானே யதார்த்தம். யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் எதையும் செய்ய நினைக்காதே. உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இரு. அதில் கிடைக்கின்ற ஆனந்தத்தை போல வேறு எதிலும் உனக்கு கிடைப்பதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ செய்த உதவியை பெற்றுக்கொண்ட ஒருவர் மனதார உன்னை ஆசீர்வதிக்கும் பொழுதும் மனதார உன்னை வாழ்த்தும் பொழுதும் நிச்சயமாக அதைவிட பேரானந்தம் இந்த உலகத்தில் வேறெதுவும் உனக்கு கிடைக்காது. உன்னுடைய எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல நீ தூவினால் அது உனக்கு மாலையாக திரும்ப கிடைக்கும். கற்களைப் போல எறிந்தால் அது உனக்கு காயங்களாக திரும்ப கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நம் எண்ணம் என்னவோ அதுவாகவே நம் வாழ்க்கை மாறும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீ விதைப்பதையே அறுவடை செய்ய போகிறாய். அப்படி இருக்கும் பொழுது ஏன் அந்த விதைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நல்ல எண்ணங்களாக இருக்கக்கூடாது? நாம் என்ன செய்கிறோமோ அதுவாகத்தான் வாழ்க்கை மாறும் என்று தெரிந்துவிட்ட பிறகு நாம் தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்காமல் நல்ல எண்ணம் கொண்டு ஒன்றை யோசித்தோமானால் அது நமக்கு முழுமையாக கிடைப்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? இனியாவது இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பன் கருப்பன் நான் இருந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள், நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய உண்மைகள் என்று அத்தனையிலும் இருந்து உனக்கான மாற்றங்களும் உனக்கான திருப்பங்களும் நடந்து கொண்டே இருக்கும். கருப்பனினுடைய ஆசைகளின்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்.
என்ன நடந்தாலும் அத்தனைக்கு பின்னாலும் உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை பற்றி நீ நல்லபடியாக யோசிக்க தொடங்கு. இனி எப்பொழுதும் உனக்கே உனக்கான வெற்றி கிடைக்கும் பொழுது கருப்பன் இருந்து உன்னை வழிநடத்தியதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான பேரதிசயத்தை நடத்தும். கருப்பன் சொல்வது போல உனக்கு யாரெல்லாம் எதிரில் நிற்கின்றார்களோ அவர்களுக்கான அழிவு காலத்தை நான் நிச்சயமாக ஆரம்பித்து வைத்து விடுவேன். என் குழந்தையே, உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு செல்லாமல் தொலைதூர கோவிலுக்கு சென்று தெய்வத்தை தரிசனம் செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தாயானால் நீ பக்தர் கிடையாது, நீ ஒரு சுற்றுலா பயணி, அவ்வளவுதான். அருகில் இருக்கின்ற தெய்வத்தை மறந்து செல்லக்கூடாது என்று உன் கருப்பன் சொல்கின்றேன். அருகில் இருக்கின்ற தெய்வத்தை என்னவென்று கவனித்து எப்பொழுதும் அவர்களை நீ மனதார வணங்கி இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு தெய்வத்தின் மீது உண்மையான நம்பிக்கை கொண்டு நீ வாழ்ந்தால் மட்டுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உனக்கு கொடுக்கும். இருக்கும் பொழுது அருகில் இருப்பதனால் அவர்களின் அருமை என்னவென்று உனக்கு தெரியவில்லை. என் பிள்ளையே, இதையெல்லாம் கடந்து சென்று எதுவுமே இல்லாமல் தனிமரமாக நிற்கும் பொழுதுதான் எல்லாமும் புரியும். நாம் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் இவர்கள் மட்டும் நம்மோடு இருந்திருந்தால் நமக்கு மிகப்பெரிய உதவிகள் கிடைத்திருக்குமே என்று புரியும். என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றியவர்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை ஏமாற்றியதற்கு அவர்கள் வருந்துவார்கள். இதுபோன்று காரியத்திற்காக உன்னை பயன்படுத்த நினைத்த இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ பிழைத்து கொண்டாய் என்பதனை நினைத்து முதலில் சந்தோஷப்படு. இந்த வாழ்க்கை கொடுத்ததை எல்லாம் நீ மீட்டெடுத்து விட்டாய் என்பதனை புரிந்து கொள். எந்த நிலையிலும் நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு பதிலாக நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராகி விட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நிம்மதியோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும். எப்பொழுதும் போல இந்த கருப்பனினுடைய ஆசிகளை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்கிவிட வேண்டாம்.
இந்த கருப்பன் நான் இருந்து உன்னை வழிநடத்தும் பொழுது இவர்களினுடைய முயற்சிகள் அத்தனையும் தோல்வியில்தான் போய் முடியும். உன்னை அழிக்க நினைப்பதும் உன்னை சூழ்ச்சிகளுக்குள் சிக்க வைப்பதுமே இவர்களினுடைய எண்ணமாக இருந்திருக்கும் பொழுது இதிலிருந்து மீண்டு வருகின்ற நேரம் நீ தெளிவாக மீண்டும் வர வேண்டும். மீண்டும் ஒருமுறை இந்த பிரச்சனைகளுக்குள் சிக்கிவிடாதபடி, மீண்டும் ஒருமுறை இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகளுக்குள் சிக்கிவிடாதபடி நீ தெளிவான பல முடிவுகளை எடுக்க வேண்டும். சரி, இவர்களுக்கு எதற்காக அழிவு காலம் ஆரம்பித்திருக்கிறது என்று உனக்கு சந்தேகம் இருக்கிறதல்லவா? என் குழந்தையை, இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் கொடுக்க போவதில்லை, அவர்களாகத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, இவர்கள் செய்கின்ற விஷயங்கள், இவர்கள் தொடர்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்த்தி தந்து கொண்டிருக்கின்றது. கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்ற சில விஷயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நான் எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று நினைத்து நீ போராடி கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் வேண்டும் என்றே ஒருவரை அழிக்க நினைத்து உன் வாழ்க்கையை வேண்டும் என்றே சூழ்ச்சிக்குள் சிக்க வைத்து உன்னை கண்ணீர் விட வைத்தார்கள் அல்லவா? பொதுவாகவே ஒருவர் மனம் வருந்தி கண்ணீர் விட்டு தெய்வத்தின் முன்னால் நின்றுவிட்டால் போதும், அவர்களுக்கு கஷ்டங்களையும் அந்த கவலையையும் கொடுத்தவர்களை தெய்வம் ஒரு கை பார்த்துவிடும். அவர்களை தெய்வம் ஒருபோதும் விட்டு வைத்து விடாது. அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து தெய்வம் நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் அவர்கள் யோசிக்க ஒன்றுமே கிடையாது. எப்பொழுது இன்னொருவருக்கு கெடுதலை செய்து இன்னொருவரை கண்ணீர் விட வைத்தார்களோ அப்பொழுதே முடிந்தது இவர்களின் கதை. தனக்கான அழிவை தானாகவே தேடிக்கொண்டார்கள் என்பதுதானே உண்மை. இதிலிருந்து இனி இவர்களை மீட்டெடுக்கவே முடியாது. தானாகவே திருந்தி தான் செய்த பாவங்களுக்கு பலன்களை அவர்களாகவே தேடிக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த அழிவிலிருந்து அவர்களை காப்பாற்ற முடியும். என் குழந்தையே, ஒருவேளை நீ யாரையாவது வேண்டும் என்றே கண்ணீர் விட வைத்திருந்தால், நீ யாரையாவது வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் வேதனைப்பட வைத்திருந்தால் நிச்சயமாக உடனே புரிந்து கொள். இந்த நாளில் என் குழந்தை, நீ சட்டென தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இனிமேல் யாரையும் நாம் கண்ணீர் சிந்த வைக்க கூடாது என்று, யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது என்று நாம் செய்யும் பொழுது அவை அத்தனையிலும் நமக்கான அழிவு நம்மை தேடி வரும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான வேதனைகள் நம்மை சூழ்ந்து வர வேண்டும் என்றால் நாம் இன்னொருவரை கண்ணீர் சிந்த வைத்தால் போதும், அதைவிட ஒரு பெரிய பாவம் வேறெதுவும் கிடையாது. அதனால் இது போன்று செய்த ஒவ்வொருவருக்கும் அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. செய்த பாவம் விடாமல் துரத்தும். அவர்கள் செய்த விஷயம் அவர்களை நிச்சயமாக வேதனைப்படுத்தும். அதனால் என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, இதையெல்லாம் நினைத்து பெரிதாக வருந்தாது. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களில் நீ அதிமுக்கியமான விஷயங்களில் முதலில் கவனத்தை செலுத்து. தேவையில்லாது மற்றவர்கள் கொடுக்கின்ற இடர்களுக்குள் சிக்காதே. அப்படியே கொடுக்க நினைத்து இவர்கள் உன் வாழ்க்கையில் எதை செய்தாலும் அதை தெய்வம் விட்டுவிடாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இத்தனை சூழ்நிலைகளும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதுமே. இனி என்னவானாலும் ஏதுவானாலும் நீ எதற்கும் கலங்கி விடாமல் நின்று கொண்டிருந்தாயானால் அந்த நேரத்தில் நான் இருந்து உனக்கு வழி நடத்துவேன் என்று நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு எடுத்துச் சொல்லும். உன் மீது உண்மையான கொண்ட பல உறவுகளை இந்த வாழ்க்கையில் நீ சந்திப்பாய். எப்பொழுதும் உன்னை வெறுக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் போராடி நீ வெல்ல நினைத்தால் நிச்சயமாக இந்த உலகமே உன்னை திரும்ப பார்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ விரும்புவதனால் மட்டுமே எல்லாமும் கிடைத்து விடுமா என்ன? எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது. அதற்கிடையில் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதில் கவனம் இருக்க வேண்டும். கருப்பனின் வார்த்தைகளுக்கு நீ கட்டுப்பட்டு நடப்பது உண்மை என்றால், அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் உண்மையாகவே உனக்கு சரியான புரிதல் இருக்கும் என்றால் நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னுடைய எதிரியின் இல்லத்திலோ துரோகியின் இல்லத்திலோ அழிவுகள் நடக்கும் பொழுது அதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நேரமும் கருப்பனின் ஆசிகள் உனக்கு கிடைத்து கொண்டேதான் இருக்கும். கருப்பன் யாரையும் எப்பொழுதும் ஒரு பொழுதும் வேண்டியது கிடையாது. கருப்பன் ஒரு பொழுதும் யார் வாழ்க்கையையும் அழிக்க வேண்டும் என்று உறுதியாக நினைத்ததும் கிடையாது. இனி எப்பொழுதும் உனக்குரிய சந்தோஷங்கள் மட்டுமே உன்னை தொடர வேண்டும். நம்பிக்கையோடு இரு. கருப்பன் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.